படிங்க.
அஞ்சும் தனையர்க்கு தஞ்சம் தருவார் அந்தோனியார் என்போர், பதுவை அந்தோனியார் என்போர். அஞ்சும் தனையர்க்கு தஞ்சம் தருவார் அந்தோனியார் என்போர், பதுவை அந்தோனியார் என்போர். இடிமழை காற்று மின்னலை தடுத்தீர், முடவனை நடக்க நல்வரங்கொடுப்பீர். இடிமழை காற்று மின்னலை தடுத்தீர், முடவனை நடக்க நல்வரங்கொடுத்தீர். மாண்டோர் உயிர்த்தார் தீயோர் திருந்தினார், எனவே தாய் மனம் காத்திடவே. அஞ்சும் தனையர்க்கு தஞ்சம் தருவார் அந்தோனியார் என்போ, பதுவை அந்தோனியார் என்போ. வேண்டிடும் பரமனை உலகினில் கண்டிட அண்டிடும் அலகை அகற்றிடுவீர். வேண்டிடும் பரமனை உலகினில் கண்டிட அண்டிடும் அலகை அகற்றிடுவீர். முற்றும் இறைவனை கரத்தினில் ஏந்திய இன்ப வரங்கள் இறங்கிடுவீர். அஞ்சும் தனையர்க்கு தஞ்சம் தருவார் அந்தோனியார் என்போ, பதுவை அந்தோனியார் என்போ. வேண்டிடும் பரமனை உலகினில் கண்டிட அண்டிடும் அலகை அகற்றிடுவீர். வேண்டிடும் பரமனை உலகினில் கண்டிட அண்டிடும் அலகை அகற்றிடுவீர். முற்றும் இறைவனை கரத்தினில் ஏந்திய இன்ப வரங்கள் இறங்கிடுவீர். அஞ்சும் தனையர்க்கு தஞ்சம் தருவார் அந்தோனியார் என்போ, பதுவை அந்தோனியார் என்போ. பூவையாம்பதியின் புண்ணிய பூவே புஷ்பமாய் துலங்கும் பூங்காவே. பூவையாம்பதியின் புண்ணிய பூவே புஷ்பமாய் துலங்கும் பூங்காவே. துன்ப பிணிகள் இவ்வோரினில் நீங்கிட இன்ப வரங்கள் இறங்கிடுவீர். அஞ்சும் தனையர்க்கு தஞ்சம் தருவார் அந்தோனியார் என்போ, பதுவை அந்தோனியார் என்போ.
அஞ்சும் தனையர்க்கு தஞ்சம் தருவார் அந்தோனியார் என்போம், பதுவை அந்தோனியார் என்போம். ஒரு அடி ரெண்டு நேரம் முடிச்சுட்டேனோ.